Welcome viewers. அது ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி 2025 குஜராத் மாநிலம் நவரோரா போலீஸ் ஸ்டேஷன்ல சுமார் காலை 6:30 மணி அளவில் 40 வயது நிரம்பிய ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவசர அவசரமா அலங்கோலமா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய மாமனார், என்னுடைய கணவன் மற்றும் என்னுடைய மாமனாருடைய உறவினர் 2 நபர்கள், இவங்க மேலெல்லாம் நீங்க கேஸ் வந்து எடுத்து நடத்தணும். எதற்காக அப்படின்னா, என்னுடைய கணவனுக்கு விந்தணு குறைபாடு அப்படின்னு சொல்லி மருத்துவர் சொன்னதால என்னுடைய மாமனார் என்கிட்ட ஒரு என்னுடைய நிர்வாண போட்டோவை வச்சு என்னை பிளாக்மெயில் பண்ணி என்கிட்ட எனக்கு பல முறை அவர் செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாரு. அதோடு மட்டும் இல்லாம அவர் கொடுத்த செக்ஸ் டார்ச்சர்ல நான் கர்ப்பம் ஆகலை அப்படின்றதால அவங்களுடைய உறவினர் ஒரு நபரை என் கூட இருக்க வச்சாங்க. அப்போ நான் ஒரு 3 மாத கர்ப்பிணியா இருந்தேன். இருந்த கொஞ்ச காலத்திலே அந்த கர்ப்பமானது கலைந்து விட்டது. ஆகையால திரும்பவும் மற்றொரு நபரோடு என்னை உடலுறவில் இருக்க சொல்லி என்னை வற்புறுத்துறாங்க. எப்பொழுதோ என்னுடைய போட்டோவை அவங்க எடுத்துட்டு அந்த நிர்வாண போட்டோ வச்சு என்னை மிரட்டுறாங்க. தயவு செய்து இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னா நீங்க தான் கருணை காட்டி அவங்க மேல ஒரு சிவியர் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. இதை கேட்ட போலீஸுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, அதாவது ஒரு நபர் 2 நபர்னு பார்த்தா பரவாயில்ல, இவங்க 4 பேர் மேல கம்ப்ளைண்ட் தரணும்னு சொல்றாங்களே, ஒருவேளை இவங்க மனநலம் குன்றிய நபரோ என்னவோ தெரியலையே அப்படின்ட்டு போலீஸ் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் யாரா இருந்தாலும் அந்த கேஸ் எடுக்கணும் இல்லையா, கேஸ் எடுத்து இப்போ விசாரணை மேற்கொள்றாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல இந்த பெண் பட்ட துன்பத்தை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். ஸோ எந்த ஒரு பெண்ணுக்குமே வரக்கூடாத ஒரு துன்பம் இந்த பெண்ணுக்கு வந்திருக்குது. ஸோ அது என்னன்றதை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி 2025 குஜராத் மாநிலத்துல காந்திநகர் வதோதரா மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவபுரா அப்படின்ற இடத்துல ஒரு பெண்மணி நான் சொன்ன மாதிரி காலையிலே வந்து ஒரு கேஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்ப போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த நபர்களை கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ள தீவிரமா ஈடுபடுறாங்க. போன இடத்துல 4 நபர்களுமே தலைமறைவா வராங்க. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பெண்மணி கிட்ட எப்படியாவது இவங்களை கண்டுபிடிச்சு கொடுக்கணும், ஸோ இதற்கு நீங்க தான் ஒத்துழைக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து உங்களுடைய உறவினர்கள் எங்க போவாங்க எங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கட்டாயம் தெரியும். நீங்க அது மாதிரி நீங்க அவங்கள பிடிச்சு கொடுத்தாதான் உங்கள் மீது இருக்கக்கூடிய நியாயத்தை எடுத்து சொல்லி இந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடிவு காலம் நாங்கள் எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதே மாதிரி தன்னுடைய கணவனை எப்படி அந்த பெண்மணி தேடி கண்டுபிடிச்சு போலீஸ் கிட்ட செக்க வைக்கிறாங்க. போலீஸ் கிட்ட செக்க வச்சதுல அவங்களுடைய கணவன் கிட்ட தொடக்கத்தில் உன்னுடைய மனைவிக்கு இது மாதிரி நீங்க டார்ச்சர் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நானும் அது மாதிரி நபர் இல்லை, அவ பொய் சாட்சி சொல்லியிருக்கிறா, அவ வந்து ஒரு புத்தி பேதலித்த ஒரு நபர் அப்படி இப்படின்னு சொல்லி எதுவோ மழுப்ப போலீஸுக்கு அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கும் இவர் சொல்லக்கூடிய பதிலுக்கும் முன்னுக்கு பின் பல முரணா பதில் அமைஞ்சதால அந்த நபரை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. மிதிச்ச மதியில அவர் கொஞ்சம் கொஞ்சமா விஷயத்தை வெளி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு 45 வயது ஆயிடுச்சு, எனக்கு அதுவரை திருமணம் செய்யவே இல்லை. ஸோ எனக்கு 45 வயசு அப்படின்னா அப்போ கிட்டத்தட்ட என்னுடைய வயசுல இருக்கக்கூடிய யாராவது ஒரு பெண்மணியை திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நாங்கள் தேடிட்டு இருந்தோம். அதே மாதிரி ஸோ பெண்கள் புரோக்கர் மூலியமாக இந்த நபர் இந்த பெண்மணிக்கு திருமணம் ஆகலை, ஆனால் இவங்களுக்கு வயசு 39 அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6 வயசு வித்தியாசம் தானே, ஆகையினால் அட்ஜஸ்ட் ஆகிடும் அப்படின்றதால அவங்கள நான் திருமணம் செஞ்சேன். திருமணம் செஞ்சு கரெக்டாக ஒரு 6 மாதம் ஆச்சு. ஆனால் என்னுடைய மனைவிக்கு ஸோ எந்த விதமான கரித்தரிப்பு இது மாதிரி எதுவுமே இல்லாத போனதால என்னுடைய அப்பா கிட்ட நான் இதை பற்றி எடுத்து சொன்னேன். என்னுடைய அப்பா என்ன பண்ணார் அப்படின்னா, உன்னுடைய மனைவிக்கு லேட்டா திருமணம் நடந்ததால் தான் அவங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்கு, ஆகையினால நீ அவரை விட்டு வேற இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா தன்னுடைய மகனுக்கு லேட்டா திருமணம் ஆனது பத்தி அவருக்கு கவலை இல்லை, யாரோ ஓராமட்டு பொண்ணு தானே, ஸோ வெளி பொண்ணு ஏதோ பழி வந்தாலும் போடலாம் இல்லையா. ஸோ ஒரு கட்டத்தில் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய மனைவியே அவங்களுடைய கணவன் அழைக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும், நீயும் நானும் ரெண்டு பேரும் மருத்துவமனைக்கு போவோம், அங்க பரிசோதனை செய்வோம், ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு அது எல்லாமே ஈஸியா சால்வ் ஆயிடும், ஆகையினால நாம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவரை போயிட்டு அணுகுறாங்க. மருத்துவர் அணுகுன இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய மனைவி குழந்தை பிறப்பதற்கு ஏற்ற அனைத்து சூழலும் கரெக்டா இருக்கு, அவங்களுடைய உடல் பகுதிகள் மற்றும் எல்லாமே சரியா இருக்கு, உங்களுக்கு தான் விந்தணு குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குண்டு தூக்கி அவங்களுடைய கணவன் மேலேயே போடுறாங்க. இதை கேட்ட அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய அப்பா கிட்ட வந்து இது எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி தெரியாம இருந்ததால இப்போ அவங்களுடைய மாமனார் வந்து தன்னுடைய மகன் மேல இருக்கக்கூடிய அந்த குறைய அவர் பெருசா எடுத்துக்கல, தன்னுடைய மருமகளுக்கு தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ட்டு தன்னுடைய மருமகளை குத்தி காட்ட ஒரு கட்டத்துல தன்னுடைய மருமகள் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் மேல எந்த பிரச்சனையும் இல்லை, இங்க பாருங்க ரிப்போர்ட், உன்னுடைய மகனுக்கு தான் இது மாதிரி விந்தணு குறைபாடு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அவருக்கு முகம் ஒரு மாதிரி அப்படியே வாட ஆரம்பிக்குது. அப்போ அவங்களுடைய மாமனார் ஒரு பிளான் போடுறாரு, தனக்கு கட்டாயம் ஒரு வாரிசு தேவை, அதற்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய மகன் தன்னுடைய மனைவி கிட்ட உடலுறவில் இருக்கும்போது அவளுடைய நிர்வாண போட்டா, தனியா இருக்கக்கூடிய ஒரு நிர்வாண போட்டா ஒன்று நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி தான் அவள் கூட உடலுறவு வச்சு தனக்குண்டான ஒரு வாரிசு வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் போடுறான் அந்த கிழவன். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த கிழவன் பிளான் போட்ட மாதிரியே அவங்களுடைய மகன் வந்து அவங்களுடைய மனைவி குளித்து கொண்டிருக்கும் போது அந்த நிர்வாண போட்டோ எடுத்து வச்சுக்கிறான். நிர்வாண போட்டோ எடுத்து தன்னுடைய அப்பா கிட்ட கொடுக்க, அதே மாதிரி அந்த கிழவன் என்ன பண்றான் அப்படின்னா, இந்த நீ என் கூட வந்து எனக்கு நீ ஒத்துழைப்பு தரல அப்படின்னா இந்த போட்டோவை நான் இணையதளத்துல வெளியிட்டுருவேன், உன்னுடைய நிறுவன போட்டோவை உன்னுடைய நியூடு போட்டோவை இந்த உலகமே பார்க்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறான். இதனால அந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, வேற வழியே இல்லாம தன்னுடைய மாமனார்கிட்ட வந்து உடலுறவு வச்சுக்கிறாங்க. என்னதான் அவங்களுடைய மகனுக்கு குழந்தை பிறக்கல, அப்ப அவங்களுடைய மாமனாருக்கு மட்டும் என்ன குழந்தை பிறந்துருமா என்ன? ஸோ அந்த கழவனுக்கும் குழந்தை பிறக்கவே இல்லை. ஸோ ஒரு கட்டத்துல அவங்களுடைய மாமனார் என்ன பண்றான் அப்படின்னா, திரும்ப போயிட்டு இந்த பெண்மணி மேலேயே ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட போயிட்டு செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ண போதும் இல்லை, இவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பிறக்கக்கூடிய அனைத்து சூழலும் கரெக்டா இருக்கு. ஸோ உடல் உறுப்புகள் மற்றும் அவங்களுடைய எல்லாமே இந்த ப்ரொஜெக்ட்ரான் இது மாதிரி சொல்லக்கூடிய ஏதாவது லூட்டினைசிங் ஹார்மோன் இது மாதிரி எல்லாமே கரெக்டா இருக்கு, ஆகையினால ஆண்கள் மீது தான் தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட் வர, இப்போ அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த கிழவன் அப்ப எங்க ரெண்டு பேராலையும் முடியல அப்படின்னா எனக்கு கட்டாயம் வாரிசு தேவை அப்படின்னு சொல்லி தன்னுடைய மருமகள் கிட்ட என்ன பண்றது இதற்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதற்கு அவங்களுடைய மருமகள், நீங்க என்கிட்ட கேட்கறத விட ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு கேட்டீங்கன்னா அதற்கு ஏதாவது மாத்திரை மருந்து கொடுத்தாங்கன்னா அது உன்னுடைய மகன் சாப்பிட்டானாவே அந்த விந்துணு ப்ராப்ளம் போயிடும். ஸோ அவங்க கூட இருந்தே நான் ஒரு குழந்தை பெற்று எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க சொன்ன மாதிரியே போயிட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலும் அவங்களுடைய மகனுக்கு அந்த விந்தணு குறைபாடு சரியாகவே இல்லை. அப்போ அவங்களுடைய மருமகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டாக்டர் கிட்ட நான் அதாவது இந்த டெஸ்ட் பேபி போட்டு நான் குழந்தை பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுடைய மாமனார் தேவையே இல்லை, என்னுடைய சொத்து சொகத்துக்கு எல்லாமே யாரோ ஒருவருடைய குழந்தை வந்து அதை அனுபவிக்கணுமா, அப்படி ஒண்ணு தேவையே இல்லை, குழந்தைன்னு ஒண்ணு பிறந்தா என்னுடைய உறவிலேயோ அல்லது ஸோ என்னுடைய மகனுக்கோ எனக்கோ அல்லது எங்களுடைய உறவில தான் கட்டாயம் அந்த குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து இந்த கிழமை என்ன பண்றான் அப்படின்னா, மூன்றாவதா இன்னொரு நபரை தன்னுடைய மருமகளோடு உடலுறவு வைக்க இவன் ஆசை தூண்டி விடுறான். ஆனா அந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவன் தான் ஏற்கனவே ஸோ அந்த போட்டோ வச்சிருக்கிறான் இல்லையா, அந்த போட்டோ வச்சு திரும்ப பிளாக்மெயில் பண்றான். ஸோ வேற வழி இல்லை அப்படின்றதால அந்த மூன்றாவதா ஒரு நபரோடு இவங்க போயிட்டு உடலுறவு வச்சுக்கிறாங்க. அது மாதிரி உடலுறவு வச்சதுல இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, குழந்தை தக்குது அவங்களுடைய கர்ப்பப்பையில. ஸோ அது மாதிரி தக்கி இருக்க இந்த ஆகஸ்ட் மாசம் ஸோ ஸ்டார்டிங்லே அது மாதிரி இருந்த அந்த கர்ப்பமானது கலைந்து போயிட்டான், சரிங்களா? ஸோ கலைஞ்சதால என்ன ஆகுது அப்படின்னா, இது தன்னுடைய மாமனாருக்கு தெரிய வர, அப்போ இதுவும் வேலைக்கு ஆகாதா அப்படின்னா இந்த மூன்றாவது நபரும் வேஸ்ட்டு. அப்போ வேற இன்னொரு நபரோடு எப்படியாவது இவங்கள உடலுறவு வச்சுட்டோம் அப்படின்னா கட்டாயம் அப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து நான்காவதா இன்னொரு உறவினரை அந்த கிழமை ரெடி பண்றதுனாலதான் இவங்களுக்கு பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆயிடுது. இதற்கப்புறம் தன்னுடைய மானமே போனா கூட பரவாயில்ல, எத்தனை பேரா கூட அந்த ஒரே ஒரு போட்டோ வச்சு பிளாக்மெயில் பண்ணி தன்னுடைய ஸோ கஷ்டத்தை யார்கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லி தெரியாம இந்த விஷயத்தெல்லாம் அக்கம் பக்கத்தில் யார்கிட்ட சொன்னா இது எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க பல முறை யோசிச்சுட்டு இதற்கப்புறம் தன்னுடைய மானமே போனா கூட பரவாயில்ல, ஸோ தன்னுடைய கணவன் கூட வாழவே கூடாது, இது மாதிரி மனித மிருகங்கிட்டெல்லாம் நம்ம இருக்கிறத விட நாம இருக்கக்கூடிய விஷயத்த டைரக்டா போயிட்டு போலீஸ் கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்றதுனால தான் இந்த பெண்மணி காலையிலேயே அலங்கோலமா ஓடி வந்து போலீஸ்ல இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வாக்குமூலம் எல்லாமே அவங்களுடைய கணவனே அவங்களுடைய கணவனால் கொடுக்கப்பட்ட வாக்குமூலங்கள். இப்போ அந்த 4 மனித மிருகத்தையும் இந்த ஒரே ஒரு மனித மிருகத்தை வச்சு ஈஸியா கவர் பண்ணி, அதான் அவங்களுடைய அப்பனுக்கு மகன் மாட்டிக்கினாவே அப்பா ஆட்டோமேட்டிக்கா ஓடியாந்துருவான் இல்லையா? ஸோ அது மாதிரி அவங்களுடைய மகன் மாட்டிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சதுமே அவங்க அப்பா என்ன பண்றான் அப்படின்னா, தலைமறைவா இருந்ததை விட ஓடி வந்து போலீஸ்ல அவனே வந்து ஆஜராகிறான், சரிங்களா? இப்போ கிடைத்திருக்கக்கூடிய அந்த 4 மனித மிருகங்களின் மீதும் தூக்கி சிறையில் போட்டு இந்த விசாரணை வந்து போயிட்டு தான் இருக்கு. அந்த 4 மனித மிருகங்களும் வந்து ஆஜராகிறாங்க. இதுக்குண்டான விசாரணை போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வர கடவுள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த அனைவருக்கும் ஸோ நம்ம இந்த விஷயத்திலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரியான வயசுல சரியான டைம்ல திருமணம் செய்யணும். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. வயது வேரியேஷன், அதாவது ரொம்ப வயசாயிட்டு பிறகு திருமணம் செஞ்சாலோ அல்லது எளிய வயசுலயே திருமணம் செஞ்சாலோ இது மாதிரி ப்ராப்ளம் கட்டாயம் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். ஆகையினால அந்த சரியான வயசுல, அதாவது கிட்டத்தட்ட பெண்ணுக்குன்னா 21 வயசு, ஆணுக்கு அப்படின்னா மேக்சிமம் 25 வயசுக்கு திருமணம் செய்யற மாதிரி இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஆண்கள் 30 வயசுல கூட திருமணம் செஞ்சுக்கிறாங்க. பட் இந்த 35க்கு மேல போச்சு அப்படின்னா அப்படியாப்பட்ட நபர்கள் தயவு செய்து திருமணம் செஞ்சுக்காதீங்க, சரிங்களா? அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது, சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த சமூகத்துல 35 வயசுக்கு மேல இருக்கும் கூட நிறைய பேர் திருமணம் செய்யாமலே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? இருந்தாலும் திருமணம் செய்வதற்கு முன்பு அவங்களுடைய விந்தணு, சரிங்களா? ஸோ அந்த டெஸ்டிக்கல் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த விந்தணு இதெல்லாம் போயிட்டு நீங்க செக் பண்ணிக்கிங்கன்னா அப்படின்னா ஸோ இது மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது.
இதை வேற எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல, சரிங்களா? ஸோ அது மட்டும் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அதற்காக எதுவோ மூன்றாவதா வீட்டுக்கு வாழ வந்த ஒரு பெண் மீது தேவையில்லாத பழியை தூக்கி போடுறது, அவங்கள இது மாதிரி செக்ஸ் டார்ச்சர் கொடுக்கறது, இதெல்லாமே வந்து ஒரு வேண்டாத விஷயம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.